காத்தோடு பூரச
பூவே வண்டுரச பொன்னோடு நான்
என்னோடு நீ.
பூவா காத்தா உரச காத்தோடு பூவோடு வண்டுரச உன்னோடு நான் என்னோடு நீ பூவா காத்தா உரச. ஏத்தம் போட்டு எரச்ச தண்ணி ஓடும். ஐயப்பா, ஏத்தம் போட்டு எரச்ச தண்ணி ஓடும். அதையே அதையே அதை தேடும் மகிழும் வாடும். ஆறானோ தாகம் வந்தா ஆசை மோகம் வந்தா தாடி ஆளாகி நாளாச்சு போ. காத்தோடு பூவே வந்துரசு என்னோடு நீ. கோடை காடு குறிஞ்சி மலரின் ஜாதி, கோடை காடு குறிஞ்சி மலரின் ஜாதி. அது யார் அது யார் அத பார்த்தா தெரியும் சேதி. நான் தானே சின்ன பிள்ளை பூவோடாடும் ஒண்ணு ஆத்தாடி தேனாறு நீராடவா.
காத்தோடு பூரச பூவோடு வண்டுரச உன்னோடு என்னோடு.
பூவா காத்தா உரசு, பூவா காத்தா.
பூவா காத்தா புரச.
ஏய் பாட்டு முடிஞ்சிருச்சு வா. நல்லா இருக்கு. என்ன தொண்டை எப்படி இருக்கு ரெண்டு பேருக்கும்?
தொண்டைகள் கிச்சு கிச்சு.
சரி இருக்கட்டும். அடியே எப்படி இருக்கீங்க?
அம்மா நல்லா இருக்கம்மா.
உன் பேர் என்ன?
என் பேர் அங்கவை.
என் பேரு சங்கவை.
வச்சுட்டாங்க உனக்கு. காலையில் முனீஸ்வரன் கோயிலுக்கு நாங்கள் பொங்க வைக்க போகிறோம்.
என்னடி இப்படி? சரி இருக்கட்டும்.
தம் அடிக்கிறவங்க தம் அடிக்காதீங்க.
அப்பா பேர்
அம்மாவுக்கு தம் அடிக்கிறது பிடிக்காது, வாட பிடிக்கல.
ஆட பிடிக்கல, மூச்சு விட முடியல என்னால. சரி எங்க இருந்து வருதுன்னே தெரியல.
எங்கே அடிக்கிறாங்கன்னு நம்ம தெரியல.
அடியே நம்மளாம் எங்க போறோம் தெரியுமா?
அம்மா நம்ம எங்கம்மா போகிறோம்?
நம்மளாம் திணைக்காவலுக்கு போறோம்.
அதுதான் உண்மை.
உனக்கு அங்கவை என்ற பெயரை வைத்தது யார்?
சாலமன் பாப்பையா.
ஐயா வச்சாங்களா?
அடேங்க அப்பா, முகத்தை பாருங்க, புள்ள வத்த குரங்கட்ட மாதிரி.
சரி இருக்கட்டும். நம்ம எல்லாம் திணைக்காவலுக்கு போறோம்.
கண்டிப்பா ஆ விளையாடுவோம் கண்டிப்பா.
காவெல்லாம் ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து கொஞ்ச நேரம் ஆடு விளையாடுவோமா?
நம்மளாம் சின்ன பிள்ளைய தானேம்மா.
ஆமாடி, நாங்களாம் சின்ன பிள்ளைய. நீ என்ன பல வருஷமா சின்ன பிள்ளைங்கிற.
இப்போ நான்.
அடியா கலட்டு முண்டா.